இந்த அஞ்சலிக்கு இப்போ எல்லா பக்கமும் எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வீட்டில், அதாவது தன்னை பெத்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க அம்மா சிந்தாமணியை தவிர வேற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அடுத்த விஷயம், அதாவது அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவை பார்த்து எனக்கு ஒரு ரெண்டு கோடி கொடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஸ்எஸ்கே அதாவது செருப்பை கழட்டி அடிக்காத ஒரு குறை தான், வாய் வார்த்தையாலே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமா இதாகிற மாதிரி ஒரு ஐநூறுரூவா கொடுத்து இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக நடந்துட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு சூழலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. அதாவது இப்போ பைரவிக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு காரணம் ஒன்று பணம் கேட்கறதுக்காக, அதாவது பணம் கொடுத்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்காக. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி இருந்துட்டு தன்னை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கோவத்தில் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் பண்ண சொல்லியிருக்கிறது. இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியும் இந்த பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர போகிறாங்க. அந்த ஒன்று சேர்ற ஒரு விஷயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் இது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்க வராங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாள் டைம் அமையும், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை உங்ககிட்ட அதாவது உங்களை பார்க்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இப்படியெல்லாம் வந்து போயிட்டு இருக்க சமயத்தில் இந்த பைரவி வந்து காசு பணம் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இல்லை முடியாது, ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை வச்சிரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்துட்டு ஃபோனை பிடுங்கி பேச ஆரம்பிச்சாரா. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு, ஏ அஞ்சலி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தான்னு வையன், உன்னெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. இந்த வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வந்ததே நான், ஆனால் நீ கர்ப்பமா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்கிட்டயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லியிருக்கணும்ல. ஆனால் நீ சொல்லாமல் எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டல, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனு கீனு பண்ணிட்டு வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி அப்படின்ற பேரை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க, அப்படி என்னதான் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, சே நம்ம அத்தையை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டாரு. கடைசியில் அஞ்சலி இருந்துட்டு, ஆண்டி எதுக்காக நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? நீங்க தானே சொன்னீங்க இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு விரட்டணும் விரட்டணும் விரட்டணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு காரணத்தினால தான் எங்க நான் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு நான் கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டி கடைசியில இலக்கியா அந்த வீட்டை விட்டு என்னை விரட்டிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியாவை அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு போராடிட்டு இருந்தேன். ஆனா அதை புரிஞ்சுக்காம உங்களுக்காக எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு நான் எங்க உட்காந்துட்டு இருக்கேன்னு பாத்தீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி இந்த அஞ்சல் இருந்துட்டு இப்போ சமாதானம் பேசிட்டு இருக்கேன். இந்த பைரவி வந்துட்டு அதுதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இப்போ ரொம்பவே சமாதானம் மட்டும் தான்.
என்ன அஞ்சலி சொல்ற நீ? நீ சொல்றது உண்மையா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்காக இவ்ளோ தியாகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, என்ன பண்ணணும் அப்படின்ற மாரி கேட்கும்போது, அஞ்சலி வந்துட்டு மறுபடியும் நான் கார்த்திக் கூட ஒண்ணு சேரணும் அப்படின்ற மாரி வந்து கேட்டதும், நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி சொல்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. இதுல இப்போ அ இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமா சிக்கிட்டாங்க. ஏன்னா கார்த்திக் வந்து நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருந்துட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.